உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
இந்த நிறம் இருக்கு இல்லையா, வெள்ளை சிவப்புன்னு சொல்றோம் இல்லையா, பச்சைன்னு, அந்த நிறத்துக்கு சில குணங்களை நம்ம வச்சுக்கிட்டோம். பசுமை என்றால் இன்னைக்கு என்ன, பசுமை காடு, காடு வளர்ப்போம் என்றால் அது பசுமை புரட்சி அப்படின்றாங்க, அது பசுமைக்கு உள்ளது. சிவப்பு என்று சொன்னால் இப்போ ஒரு கட்சியே சிவப்பாக ஒரு துண்டு போட்டிருப்பாங்க, நீ பார்த்தா தெரியும். எங்கள் கிராமத்தில் ஒருத்தர் இப்போ அவர் பேரே அவருக்கு டேஞ்சர்னே பேருங்க, அவருக்கு பேர் டேஞ்சர். ஏன்னா சிவப்பாக இருக்கு டேஞ்சர். அந்த காலத்தில் அவர் பொது உடைமை கட்சியில் சேர்ந்து துண்டு போட்டு இன்னைக்கு இருக்கிறார், இன்னைக்கு அந்த துண்டு தான் போட்டு, அதே துண்டு தான் வேறு, அவர் பார்த்தா அடையாளம் வேறு கிடையாது, அவர் டேஞ்சர்னே சொல்லுவாங்க அவரை. அப்போ சிவப்பு என்று சொன்னால் டேஞ்சர்னு சொல்கிறோம் இல்லையா, ஆமாம் இல்லையா சொல்கிறோம் இல்லையா. பச்சை என்றால் பசுமை என்றும் சிவப்பு என்றால் அபாயம் என்றும் சொல்கிறோம். அதுபோல தொல்காப்பியத்தில் கருப்பும் வெள்ளையும், கருப்பும் சிவப்பும் வெகுளிப்பொருளே என்று வருது. கருப்பு சிவப்பு என்று வெகுளிப்பொருள் கோபத்துக்குரியது என்றார். கோபத்துக்கு நிறம் என்று சொன்னால் கருப்பு என்றும் சிவப்பு என்றும் சொல்லணும் என்று அவர் சொல்றார். அப்படி அப்ப கருப்பு சட்டை போட்டுக்கிட்டா அவங்களாம் கோபக்காரர்கள், சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டா கோபக்காரர்கள். தொல்காப்பியத்தெல்லாம் சொல்றேன் இல்லையா, அப்படின்னு ஒரு அர்த்தம். கருப்பு அப்ப நிறத்திற்கு ஒரு குணம் சொல்றான் இல்லையா. அதுபோல வெள்ளை என்று சொன்னால், வெள்ளை என்று சொல் நிறந்தன வெள்ளை என்று சொன்னால் அறியாமை என்று அர்த்தம். அறியா வெள்ளறிவு என்றால் அறியாமை என்று அர்த்தம். வள்ளுவர் சொல்றார் அது. ஒளியார் முன் ஒள்ளியார் போல போல்க, ஒளியாரும் ஒள்ளியார் போல்கன்னா அறிவுடைய விட்டு அறிவுடை மாதிரி இருந்தார். வெளியார் முன்னார், வெளியார்னா இவ்வளவு ஒன்றும் தெரியாதவன், ஒன்றும் தெரியாம இருக்கிறான் அவங்ககிட்ட. வான் சுதை வண்ணம் குழல், வான் சுதை வண்ணம் சொன்னால் சுண்ணாம்பு, சுண்ணாம்பு நிறம் என்ன வெள்ளை, எனவே வெள்ளையா இருந்தார், வெள்ளையா அறியாமையா இருந்தார். அறியாமையா இருக்கவங்கிட்ட அறியாமையா சொல்றதுக்கு வான் சுதை வண்ணம் குழல் என்று சொல்றார். அப்போ வெள்ளை சுண்ணாம்பு போல இருந்தா வெள்ளையா இருன்னு அர்த்தம். வெள்ளறிவு என்றால் அதுதான் அதுக்கு அர்த்தம். மாறாக நாம் என்ன பண்றோம், வெள்ளைக்கு தூய்மை என்று வைத்திருக்கிறோம். அதான் கலைமகளுக்கு வெள்ளை ஆடை உடுத்திருக்கிறோம். வெள்ளை பணிவு உண்டு, முதல்ல வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணிவு உண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாள் என்று சொல்றோம். அந்த அம்மாவுடைய புடவை இருக்கிறதே உடை, அது வெள்ளை உடை. போட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த மாலை முத்து மாலை அந்த அம்மாவது.
உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற தாமரை வெண்தாமரை என்று, அந்த வெள்ளை என்று தூய்மை. அப்போ அரை குறையாக இருந்தால் அது வெள்ளை, முழுமையாக இருக்கிற அந்த வெள்ளை அறியாமை, முழுமையாக அந்த அறிவு பெற்றால் அது தூய்மை என்று நாம் சொல்ல வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் வாலறிவன் என்று சொல்றார். வாலிமை என்றால் தூய்மைன்னு அர்த்தங்க. வாலிமைனா வெள்ளன்னு அர்த்தம் இருக்குது, இருந்தாலும் வால் என்றால் தூய்மை என்று அர்த்தம். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் என்றால் தூய அறிவனன் என்று எழுதுகிறார். அதனால உயர்ந்த அறிவு தூய்மையான அறிவு என்பாங்க. அதை எழுதுகிறார். மேய அத்தலத்தினோர்க்கு என் வெள்ளறிவு உரையில் குற்றம் ஆயுமாறு அரிது அன்றுன்னார். நான் என்னுடைய வெள்ளை அறிவினாலே உன்னை சொன்னா அந்த குற்றத்தை சாதாரணமாக ஏற்று சொல்ல சொல்லிவிடுவாங்க. பெருமானுடைய பாட்டுக்கே குற்றம் சொன்னவங்க என் பாட்டுக்கு குற்றம் கண்டுபிடித்தது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆயுமாறு ரொம்ப ஆய்ந்தெல்லாம் பார்க்க வேண்டியது கிடையாது, பார்த்தாலே குற்றம் தெரிகின்றார். ஆயுமாறு அரிது என்று ஏனும் குற்றம் சொல்லுவது கஷ்டமில்லை என்றாலும் நீர் பிரித்து அன்னம் உண்ணு உண்ணும் தூய தீம்பால் போல் கொள்க சுந்தரன் சரிதம் தன்னை. பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் தண்ணீரை நீக்கிவிட்டு பாலை மட்டும் சாப்பிடுகின்ற அன்னம் போல என்றார். அன்னம் தூய்மையான பறவை நமக்கு தெரியும். அதுபோல இங்கே இருக்கின்ற சான்றோர்கள், சங்க சான்றோர்கள் எல்லாம் தூய்மையானவர்கள், முதலில் இருக்கின்றவர்கள் எல்லாம். நான் சொல்வது சுந்தர சரிதம், சோமசுந்தரர் கடவுளையே வரலாற்றை சொல்லுகிறேன். அதில் இருக்கின்ற குற்றத்தை நீக்கி குணங்களை கொள்வார்கள் என்று அந்த அவையடக்கமாக அதை சொன்னார். அதுக்கடுத்து ஒரு பாட்டு சொல்றார். அதை அதை மட்டும் நான் சொல்லி இன்னைக்கு நிறைவு செய்யலான்னு பார்க்குறேன். அதுதான் உங்களுக்கு அந்த இருபத்தாறு இருபத்தேழு நோட்ஸாக அதெல்லாம் கொடுத்துருக்கிற நினைவு எனக்கு. ஆமாம், இருபத்தி எட்டு. அதான். கவை கொழுந்து அழல் நாச்சுவை கண்ட ஊன் இமையோர் சுவைக்க இன்னமிழ்தாயின துளக்கமில் சான்றோர் அவைக்களம் புகுந்து இனியவாய் ஆலவாயுடையார் செவிக்களம் புகுந்து ஏறுவ சிறியனேன் பனுவல். பெருமானுடைய வரலாற்றை சொல்வதாலே தேவர்களுக்கெல்லாம் இந்த நூல் அமுதம் போல வரும் அப்படின்றார். அமுதம் போல என்றார், படிக்கலான்றார். தேவர்களெல்லாம் படிக்க வேண்டியதுன்றார். அது என்ன அவர் சொல்றாரு ஒரு வார்த்தை, அவங்க என்ன செய்தார்கள் என்றால், கவை கொழுந்து அழல் நாச்சுவை கண்ட ஊன் இமையோர் எங்க போனார்கள்? தக்கன் வேள்வியிலே சென்று ஊன் சாப்பிடுவதற்காக போனார்கள். ரொம்ப முக்கியமான செய்தி அது.
திருவாசகத்திலும் சொல்றார், சாப முன்னால் தக்கன் வேடி தகர்தின்று என்று பாடுறார். ஆவ எந்தாய் என்று சொல்றார் என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே பாட்டு சொன்னார். அந்த பாட்டு என்ன அர்த்தம் என்றால், தேவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது இப்ப நாம கேட்கிறோம் இல்லையா, நீங்க சைவமா அசைவமா சாப்பாட்டு கேட்கறது போல தேவர்களை கேட்கணும். தேவர்கள்ல பெரும்பாலும் அசைவர்கள் தான் இருக்கிறாங்களா இல்லையா? இல்லைன்னா தக்கன் வெளியில போய் உட்கார்ந்துருப்பாங்களான்னு கேட்கிறாரு. அங்க போற எத்தனை பேர் நமக்கு தெரியல. எல்லாரும் சூரியன் முதலாக நீங்க பார்க்கலாம், சந்திரன் சூரியன் எல்லாம் அங்க போயிட்டாங்க, திருமால் முதலாக எல்லாம் அயன் எல்லாம் போயாச்சு என்றால் அங்கே சென்று ஊன் சாப்பிட உட்கார்ந்தார்கள் அல்லவா? அது ஏன் சொல்றாருன்னா, வேள்வியில் ஊன் முக்கியம். ஆரிய வேள்வி, வடமொழியில் இருக்கின்ற வேள்விக்கும் தமிழர்கள் அதை பின்னாலே கொண்டதற்கும் வேறுபாடு இருக்கிறது. வேள்வி என்ற அந்த சடங்கை நாம் ஏற்றுக்கிட்டோம். அதான் இப்ப தப்பா கூட போச்சு, அதை ஏற்றுக்காவே இருந்திருக்கலாம், அதை நாம் ஏற்றுக்கிட்டோம். ஏதோ பக்தின்னு சொல்றாரு. அப்ப அது ஒரு பெரிய விளக்கத்தை திருமந்திரத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வேள்வி என்பது ஒரு வழிபாடு தானே, அதை கொலை செய்கிறான் என்பதனால விட்டுறக்கூடாது. முதல்ல அவனை ஏற்றுக்கும், காலப்போக்கிலே அதை மாற்றிக்கொள்ளலாம், அவனை மாற்றிக்கலாம். கடவுள் இல்லை என்று சொல்வதை காட்டிலும் கடவுள் உண்டு என்று வேள்வி செய்கிறான் இல்லையா, ஏதோ கொலை செய்கிறான், ஏதோ அது பலி கொடுக்கலாம், அது தப்பில்லை. முதல்ல பக்குவம் இல்லாமல் இருக்கிறான், பின்னாலே கடவுள் நம்பிக்கை அவனுக்கு இருப்பதாலே நாம் அதை ஏற்றுக்கொண்டால் அவரை மாற்றி விடலாம் என்ற கொள்கையில் தான் நாம் அதை ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கொண்டு நாம மாறிட்டோம், வேள்வி நாம் மாறிட்டோம். இன்றைக்கும் பெரும்பாலும் அந்த வேள்வி கொலை வேள்வி இல்லை. இப்போ நாம் பார்க்கிற வரையும் வள்ளுவர் காலத்தில் இருந்தது, இப்போ கிடையாது, நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்ப கிடையாது. அப்படி வேள்வி என்றால் கட்டாயம் மா உண்டு, ஊன் உண்டு. அதுதான் சொல்றார். யாருக்கு என்றால் அக்னி தேவனுக்கு முதல்ல கொடுக்கணும். அந்த அக்னி தேவன்கிட்ட கொடுத்து அக்னியா சுவாகான்னு சொல்லிட்டு நீ இதை கொண்டு போய் அவளுக்கு கொடு இவளுக்கு கொடு என்று சொல்ற பொழுது அதே மாமிசத்துக்கான உட்கார்ந்துக்கிறாங்க அவங்க. எல்லா தேவர்களும் மாமிசம் சாப்பிட்றவங்க அல்லவா என்று சொல்லி அந்த மாமிசம் சாப்பிடுகின்ற ஊன் சாப்பிடுகின்ற வாய்க்கு இந்த புராணம் அமுதம் போல என்று சொல்றார். வாய்க்கு சுவைக்க இன்னமிழுது ஆயின. பெருமாள் என்ன பண்ணா, ஊன் தானே சாப்பிட்டீங்கப்பா என்று விடாமல் நஞ்சு வந்த பொழுது நஞ்சை தான் சாப்பிட்டு அமுதத்தை கொடுத்தான். ஊன் சாப்பிடுகின்ற வானவர்களுக்கு அமுதத்தை கொடுத்தான் அல்லவா, அதுபோல இந்த பாடல் நமக்கு அவை அமுதமாக அமையும் இந்த புராணம் என்று சொல்றார். சுவைக்க இன்னமிழுது ஆயின துளக்கமில் சான்றோர் அவைக்களம் புகுந்து இனிய வாய் ஆலவாயுடையார் செவிக்களம் புகுந்து ஏறுவ சிறியனேன் பருவல். நான் சொல்றது சான்றோர் அவைக்கு நான் சொல்லுகிறேன். சான்றோர் அவையிலே அதெல்லாம் வாங்கி கொண்டு என்ன செய்ய போகிறார்கள்? பெருமானுக்கு அதை சொல்லப் போகிறார்கள். பெருமானுடைய செவிக்கு அது சேரப்போகிறது. ஆலவாயுடையார் செவிக்களம் புகுந்து ஏறுவே என்றால் அவர் என்ன அழகா சொல்றார். அதை வேள்வி செய்கிற பொழுது அக்கினிலே இட்ட அந்த வேள்வி அவிசு மற்ற தேவர்களுக்கு செல்வது போல, நான் இப்பொழுது இந்த அவைக்களத்திலே வைக்கின்ற இந்த புராண செய்திகள் சான்றோர்கள் கேட்டு சான்றோர்கள் பெருமானுக்கு சொல்லுவார்கள் என்றால் தான் நேராக பெருமானுக்கு சொல்வது போல இல்லை, அவள் அடக்கமாக சொல்லுகிறார். சான்றோர்களுக்கு நான் சொல்லுகிறேன், இது இனியதாக இருந்தால், இது பெருமானுக்கு உரியதாக இருந்தால் சான்றோர்களாக இருக்கின்றவர்கள் பெருமானுக்கு சொல்லுவார்கள் என்ற அந்த முறையில் தான் அந்த அவையடக்கத்தை அவர் சொல்லுகிறார். கவை கொழுந்து அழல் நாச்சுவை கண்ட ஊன் இமையோர் சுவைக்கு இன்னமுழுதாயின துளக்கவில் சான்றோர் அவைக்களம் புகுந்து இனியவாய் ஆலவாயுடையார் செவிக்களம் புகுந்து ஏறுவ சிறியனேன் பனுவல் என்று அந்த பாடல் முடிகிறது. அதோடு நாம் இன்றைக்கு நிறுத்தி வைக்கலாம். இந்த மூன்றாம் பக்கத்தில் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதில் தேவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது நஞ்சினை உண்ண முடியாமல் போனது, தக்கனுடைய வேள்வியிலே தகர் தின்றது. தக்கனுக்கு வேள்விக்கு சென்று தக்கனை கட்டுப்படுத்த முடியலை. சிவனுக்கு அபிஷேகம் கிடையாது என்று சொன்னால் கொடுக்க வேண்டும் என்று அவங்க சொல்ல முடியல அவங்களால். அப்ப தக்கனுக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். அப்ப தக்கனுக்கு கட்டுப்பட்டதும் அமுதம் தோன்றும் என்று பார்த்தால் நஞ்சி வந்தால் பயந்து ஓடியாடுறாங்க. அப்போ தக்கனுக்கும் பயந்திருக்கிறார்கள், நஞ்சிக்கும் பயந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் எப்படி தேவர் என்று வணங்குவது? அவர் எப்படி வணங்குறது? அச்சத்திலே காரணமாக இருக்கிறாங்களே, அவர்களை போய் தேவர்னு சொல்ல முடியாது என்றுதான் அந்த சாபம் முன்னால், அதை எழுதலன்னு நினைக்கிறேன், அதை எழுதியிருக்க, சாபம் முன்னால் தக்கன் வேள்வி தகர்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய். இந்த ஆவ என்பதற்கு என்ன அர்த்தம்? ஆ ஆன்னு அர்த்தம், ஆ ஆன்னு அர்த்தம், ஐயோ ஐயோன்னு அர்த்தம் அதுக்கு. அந்த காலத்துல ஐயோ என்ன அடிக்கிறாங்க, ஆ ஆ எந்தாய் என்று அவிதாயினும் நம்மவர் என்று தேவர்களை சொல்லி, அதனால் அவர்களை வணங்கத்தக்கவர்கள் கிடையாது அவர்களுக்கு என்று சொல்லி அதுக்கு எழுதுகிறாருங்க. திருவாசகத்தில் மண்மேல் தேவர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்று எழுதுகிறார் திருவாசகத்தில். மண்மேல் தேவர் என்றால் வடமொழியில பூசுரன் வார்த்தை இருக்கு இல்லையா, பூசுரர். பூ என்றால் மண் என்ற அர்த்தம், பூமி. சுரர் என்றால் தேவர்கள். பூசுரர் பூசுரர் ஞான சம்பந்தன் பாடுறாரு, அதுதான் மண்மேல் தேவர் என்றார். யார் இவங்களெல்லாம்? யார் இவர்களெல்லாம் தேவராக இருக்காங்க? யார் என்றால் வேள்வியை சிறப்பாக சொல்லுகின்றவர்கள் முக்கியமாக மீமாம்சகர்கள். மீமாம்சகர்கள் தான் வேள்வியை சிறப்பாக சொல்லி கர்மகாண்டத்தை சிறப்பாக சொல்றாங்க. அந்த கர்மகாண்டத்தில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் சிறந்த தெய்வங்கள் என்று அவங்க தான் சொல்றாங்க. எனவே கர்மகாண்டிகளாக இருக்கின்ற அவர்கள் சொல்லுகின்ற தெய்வங்கள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல என்று அதையும் மறுக்கிறார். அதுக்கடுத்து மறுப்பது என்ன? திருவாசகத்தில் மறுப்பது என்ன என்றால், ஞானகாண்ட பகுதியாக இருப்பதிலே இந்த ஞானகாண்டத்தினுடைய உண்மை பொருளை புரிந்து கொள்ளாமல் ஏகான்மவாதம் பேசுகிறார்கள், வேதாந்தமாக பேசுகிறார்கள் என்று சொல்லி அந்த வேதத்தினுடைய கர்மகாண்டம் ஞானகாண்டம் இரண்டையுமே நம்முடைய மாணிக்கவாசகர் மறுக்கிறார் இந்த பாடல்ல. அதனால்தான் இந்த தேவர்களை பற்றி சொல்லுகிறார் என்று அந்த உரையில வருகின்றது. அதான் அங்கே கடைசியாக உங்களுக்கு எழுதியிருக்கிறேன்.
சிவபெருமானே பதி உயர்ந்தவன் என்பது வேதத்திலே குறிப்பாக சொல்லப்படும், சைவ ஆகமங்களில் வெளிப்படையாக கூறப்படும். இது போன்ற புராணங்களிலே இனிதாக அது நமக்கு உணர்த்தப்படும் என்பதால் தான் புராணங்களின் மூலமாக இந்திரன் முதலாய தேவர்களோ மும்மூர்த்திகளோ யாரும் சிவபெருமானுக்கு ஒப்பில்லை, சமமாக சொல்ல முடியாது என்ற விஷயத்தை ஆகமங்கள் சொல்வது போல புராணங்கள் நமக்கு சொல்லப் போகின்றன என்பதோடு அந்த பாடலை முடிக்கிறார். செவிக்களம் புகுந்து ஏறுவ சிறியனேன் பருவல் என்பதோடு நாம் இன்றைக்கு நிறுத்தி வைப்போம். நாளைக்கு எஞ்சி இருப்பதை பார்ப்போம்.